Karthigai நட்சத்திரம். Karthigai நட்சத்திர அன்பர்கள் தீயாக வேலை செய்யும் ஒரு நட்சத்திரம் Karthigai நட்சத்திரம். இந்த Karthigai நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான மாதம் இந்த ஆனி மாதம். ஏன்னா இந்த ஆனி மாதத்தில் சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த மானி ஆனி மாதத்தின் கடைசியில் வக்ரம் ஆரம்பிக்கிறார். இந்த வக்ரம் என்பது முழுமையாக பதினோராம் இடமாக வேலை செய்யும். அது ஒரு பெரிய லாபம். அதே போல குரு பகவான் இரண்டாம் இடத்துல சாதகமாக வந்து அமர்ந்திருக்கிறார். அவரோடு சூரிய பகவான், புதன் பகவான் அவரோடு இருந்து அதுக்கப்புறம் மூன்றாம் இடத்துக்கு போவார். இதெல்லாம் சேர்ந்து செவ்வாய் கேது சேர்க்கை, இதெல்லாம் சேர்ந்து தந்தை வழி சொத்துக்களில் பெரியப்பா சித்தப்பா இவர்களோடு சில கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டு சொத்துக்கள் பிரிவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப வருஷமா சொத்துக்களே எங்கள் வீட்டில் பிரிச்சுக்கல, எங்கள் தாத்தா காலத்திலேருந்து ஒன்றா தான் இருக்காங்க. இப்போ அந்த சொத்துக்களை பிரித்து கொண்டு அவரவர்கள் பாகத்தில் வீடு கட்டுவதற்கு, மனையை அமைத்துக் கொள்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அலுவலகத்தில் உங்களுக்கான போர்ஷன், இது வரைக்கும் நான் வந்து பொதுவாக வேலை செஞ்சேன், எனக்குன்னு ஒரு கேபின் தனியாக கொடுத்துட்டாங்க. உங்களுடைய இண்டிவிஜுவாலிட்டி, உங்களுடைய தனித்திறன் ஆற்றல், உங்களுடைய பெருமை, இதற்கு தகுந்த ஒரு அலுவலக வேலை, அங்கு ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றம் வரும். ஆனால் சின்ன சின்ன தடைகள் இருக்கும், ரொம்ப பெரிய தடைகள்லாம் இல்லை. திடீர் திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் சனி ராகு சேர்க்கை, தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தீ விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கேஸ்லாம் சரியாக ஆஃப் பண்ணிடணும். அதேமாதிரி குழந்தைகளை வந்து சூடான பொருட்கள்கிட்ட, இப்போ நல்ல ஒரு சூடான குழம்பு ரசம் அந்த இடத்துல வந்து குழந்தைகளை ரொம்ப க கேர்ஃபுல்லாக கையாளணும். அதே போல் கரண்ட்டு விஷயத்தில், பவர் விஷயத்தில் அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஈரத்தோடு வந்து போய் சுவிட்ச் போடுறது அந்த மாதிரிலாம் வச்சுக்கூடாது. இந்த மாதிரி ஷாக் அடிக்கிறதுக்கு அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மின்சாதன பொருட்களில் கவனம் தேவை. மற்றபடி பொருளாதார விஷயத்தில் உங்களுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்புகள் இல்லை, லாபம் இருக்குது, பண வருவாய் பெருகும், கணவன் மனைவி ஒற்றுமையானது பலப்படும். இந்த மாதத்தில் Karthigai நட்சத்திரக்காரர்கள் ஒரு முறை ஏனும் திருத்தணி போங்க. திருத்தணியில் தணிகாசலமூர்த்தி, வள்ளியை மணமுடித்த ஸ்தலம், கோபம் தணிந்த ஸ்தலம். தணிகாசலமூர்த்தியை ஒரு வெள்ளிக்கிழமையில வழிபட்டு விட்டு வந்தால் இந்த மாதம் துன்பங்கள் தொலைந்து இன்பமாக வாழ வழி கிடக்கும் ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையும். Rohini நட்சத்திரம். Rohini நட்சத்திர அன்பர்களே, Rohini நட்சத்திரத்துக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்ல நேரம் வந்திருக்கு. இதில் என்னன்னா, மிதுனத்தில் தனக்காரகனாக சூரிய பகவான், புதன் பகவான், குரு பகவான். உங்கள் ராசியிலே உங்கள் ராசியாதிபதி வேறே வந்து அமர போகிறார் ஜூலை ஒன்றுலேருந்து. இதெல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய லாபத்தை தரும். நான்காம் இடத்துல செவ்வாய் கேது, சகோதர வழியில் பிரச்சனை, தாய் தந்தை கருத்து முரண்பாடு, வேலை வாய்ப்பில் பிரச்சனை, எத்தனை இருந்தாலும் பொருளாதாரத்தில் வளர்ச்சி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வேலை கிடைச்சிருக்கு, ஆனால் இவங்க வீட்டில் இருக்கவங்க தொல்லை பண்ணுறாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு என்னுடைய கடையில் லாபம் வருது, என் தொழிலில் லாபம் வருது அப்படின்னு பொருளாதார வளர்ச்சி ஏற்படும் போது உறவுகளால் சிக்கல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வீடு மண்மனை யோகம், வெளிநாட்டு பயணம், அதே போல் நீர் சம்பந்தப்பட்ட தொழில் இருப்பவங்களுக்கு வளர்ச்சி, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் இருப்பவங்களுக்கு வளர்ச்சி, அதே போல் கெமிக்கல் தொழில் இருக்கவங்களுக்கு வளர்ச்சி, இப்படியாக வளர்ச்சி பாதைக்கு தொழில் ரீதியாக செல்லக்கூடிய மாதம். அதே சமயத்தில் உறவுகளோடு சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த உறவுகளோடு வரக்கூடிய சிக்கல்களை தவிர்த்து கொள்வதற்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு முறையேனும் குடும்பத்தோட பழனி போய் பழனியில் அடிவார முருகன், திருஆவினன்குடி முருகன், மேற்கு பார்த்த முருகன், சனி தோஷத்தை போக்கக்கூடியவர், அவர் தான் மூன்றாம் படை வீட்டு முருகன். அவருக்கு இரும்பு பால் வாளியில் பால் வாங்கிட்டு போய் ஒரு அபிஷேகம் பண்ணிடுங்க. இந்த மாதம் உறவுகள் சிக்கல் தீர்ந்து பொருளாதார வளர்ச்சியோடு பலம் காணும் ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையும். Mirugasheersham நட்சத்திரம். Mirugasheersham நட்சத்திரக்காரர்கள் செவ்வாயோட நட்சத்திரம். Mirugasheersham நட்சத்திரக்காரருக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்ல நேரம் வந்திருக்கு. குரு சாதகமாக வந்திருக்காரு. அவரோட சூரிய பகவான் புதன் பகவான் சேர்ந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் வாங்கிய இடத்தை பத்திரப்பதிவு செய்து கொள்ளலாம். டாக்குமெண்டேஷன் விஷயங்களில் முன்னேற்பாடாக நல்ல விஷயங்கள் செய்து கொள்ளலாம். ஒரு ஆதார் கார்டு எடுக்கிறதா இருந்தாலும் பாஸ்போர்ட் எடுக்கிறது, லைசன்ஸ் எடுக்கிறது, வெளிநாட்டு பயணம் மேற்கொள்கிறது, கட்டடத்தை பதிவு பண்ணுறது, ஒரு நிறுவனத்தை பதிவு பண்ணிக்கிறது, இப்படி பதிவு சம்பந்தப்பட்ட வேலைகளை செய்யலாம். வியாபார பெருக்கம் கைகூடும். அதிகாரிகள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள். அரசாங்க அதிகாரிகளால் உதவிகள் கிடைத்து அதன் மூலிமா லாபம் கிடைக்கும். ஒரு ரொம்ப நாளாக என்னுடைய நிலத்திற்கு ஒரு பட்டா வாங்கலை, இதற்கு ரொம்ப நான் அலைஞ்சிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னா இப்போ நீங்கள் போய் அந்த பட்டாவுக்கு முயற்சி பண்ணால் பட்டா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாளாக என் கடைக்கு வந்து ஒரு லைசன்ஸ் வாங்கலை, இப்போ அலைஞ்சா லைசன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் சில தடைகள் இருக்கும். Keep try and keep on ட்ரைன்னு சொல்லுவாங்க. முயற்சி, இறை வழிபாடு, இலக்கு ஒன்று, இதோட போகும்போது வெற்றியை தட்டிட்டு போயிடலாம். அப்படி ஒரு அற்புதமான காலம். ஓடி போனவனுக்கு தான் மகாலட்சுமி உதவி செய்வாள். இப்போ ஓடி உழைச்சி சரியான விஷயத்தில் கவனம் செலுத்தும் போது மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த ஆனி மாதம். மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரர்கள் ஒரு முறை ஏனும் சிதம்பரம் அருகே வைத்தீஸ்வரன் கோயில் சென்று முத்துக்குமாரசாமி உற்சவமூர்த்தியாக இருப்பார். வைத்தியநாத சுவாமி தையல் நாயகி, அவங்கள கையெடுத்து கும்பிட்டு முத்துக்குமாரசாமிக்கு ஒரு வில்வார்ச்சனை, வில்வம் வாங்கிட்டு போய் ஒரு பத்து ரூபா கொடுத்தீங்கன்னா வில்வம் தருவாங்க. பெரிய ஒரு செலவினம்லாம் இல்லை. வில்வம் வாங்கிட்டு போய் ஐயர் தட்டில் ஒரு பத்து ரூபா போட்டால் வில்வார்ச்சனை செய்து கொள்வோம். வில்வார்ச்சனை செய்து விட்டு வந்து விட்டால் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அது கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, வாகனத்தில் போகும்போது, சாலையில் போகும்போது நீர் மழை பெஞ்சிருக்கும், வேகமாக நம்ம ஓட்டக்கூடாது. வாழை மரத்தை வெட்டி ரோட்டில் போட்டிருப்பாங்க, அதில் வழுக்கி கீழே விழுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பூசணிக்காய் உடச்சி ரோட்டில் போட்டு விட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்களில் கவனமாக இருக்கணும். ரொம்ப வாகனத்தில் போகும்போது கவனமாக போக வேண்டும். அதுதான் இந்த மாதத்தில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக அமைய வாழ்த்துக்கள்.